அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஓர் இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸில் உள்ள மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கின்ற செய்தி உடல் நலம் பேணுவோம் என்ற தலைப்பில் இந்த செய்தியை பார்ப்போம். அன்புக்கினிய சகோதரர்களே, செல்வங்களில் மிக பெரும் செல்வம் நோயற்ற வாழ்வாகும். அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்குகின்ற அருட்கொடைகளில் மிக பெரும் அருட்கொடை உடல் நலத்தோடு வாழ்வதாகும். எனவேதான் அந்த அருட்கொடையை இஸ்லாம் மாபெரும் அருட்கொடை என்றெல்லாம் குறிப்பிடுகிறது. உடல் நலத்தை பேணி வாழ வேண்டும் என்றும் இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் உடல் நலத்தை பற்றும் உடல் நலத்தை பற்றியும் நோயற்ற வாழ்வை குறித்தும் நமக்கு பல வழிகாட்டுதலை கூறுகிறார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஆறாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டாவது செய்தியாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிஅமத்தானி மஅபூனனி ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்கொடைகளில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்குள்ளாகி விடுகின்றனர் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் இரண்டு அருட்கொடைகளை குறிப்பிட்டார்கள். வஸ்ஸிஹத், முதலில் அது உடல் நலம், இரண்டாவது வல் ஃபராக், ஓய்வு நேரம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு விஷயங்களிலும் மனிதர்கள் ஏமாற்றப்பட்டு அவர்கள் இழப்புக்குள்ளாகி விடுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய உடல் நலத்தை பேணி வாழுதலையும் சரியான நேரத்தில் ஓய்வு கொள்ளுதலையும் குறித்து அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இரண்டு விஷயம்தான் மனிதர்கள் ஏமாற்றுக்குள்ளாகிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போலதான் இந்த மார்க்கம் அத்தகைய உடல் நலத்தை பேணும்படி நமக்கு கட்டளையிடுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் வணக்க வழிபாடுகளை நமக்கு கட்டளையிடுகிறது. அத்தகைய வணக்க வழிபாடுகள் என்ற பெயரில் கூட ஒரு முஸ்லீம் தன்னுடைய உடல் நலத்தை பாதிக்கக்கூடாது என்பதையும் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டுதலையும் அறிவுரையும் கூறுகிறது. அல்லாஹுடைய தூதர் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது செய்தியாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு வாயிலாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த செய்தி அல்லாஹுடைய தூதருக்கு கிடைக்கிறது. அல்லாஹுடைய தூதர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸை அழைத்து அவருக்கு பல அறிவுரைகளை கூறுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸிடம் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், நீங்கள் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குவதாக எனக்கு செய்தி கிடைக்கிறது, உண்மையா என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர் கூறுகிறார்கள், ஆம் அல்லாஹுடைய தூதரே, நான் பகலெல்லாம் நோன்பு நோக்கிறேன், இரவெல்லாம் நின்று வணங்குகிறேன் என்று கூறுகிறார்கள். அப்போ அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார்கள், அப்படி செய்யாதீர்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள், சில நாட்கள் நோன்பு நோற்றுக் கொள்வீராக, சில நாட்கள் நோன்பை விட்டு விடுவீராக, சரியான நேரத்தில் தொழும் நேரத்தில் நீ தொழுது கொள்வீராக, உறங்கும் நேரத்தில் நீ உறங்கிக் கொள்வீராக என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். தொழும் நேரத்தில் சரியான நேரத்தில் தொழுவது, உறங்கும் நேரத்தில் நீ உறங்கிக் கொள்வீராக என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் கூறுகிறார்கள், ஏனெனில் உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது, உன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் எதை பற்றியெல்லாம் குறிப்பிடுகிறார்கள்? தன்னுடைய ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் தன்னுடைய உடல் நலத்தை பேண வேண்டிய கடமை இருக்கிறது, தன்னுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, ஓய்வு நேரத்தில் சரியான நேரத்தில் உறங்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இருக்கின்றது, தன்னுடைய குடும்ப நலத்தை பேண வேண்டிய கடமைகள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் இந்த வாயிலாக நமக்கு அறிவிக்கிறார்கள். இப்படி வணக்க வழிபாடுகளில் கூட ஒரு முஸ்லீம் தன்னைத்தானே வருத்தித்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த மார்க்கம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. இன்று நாம் பார்க்கிறோம், மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் உறங்கும் நேரத்தில் தன்னுடைய உறக்கத்தை எல்லாம் குலைத்து இரவு நேரங்களில் விழித்திருப்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் உடல் நலத்தை பாதிக்கக்கூடியது என்று இந்த இஸ்லாம் மார்க்கம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. அல்லாஹுடைய தூதர் கூறிய அறிவுரைகள் சரியான அறிவுரை, உறங்கும் நேரத்தில் நீ உறங்கிக்கொள், தொழும் நேரத்தில் நீ தொழுது கொள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல உடல் நலத்தை பற்றி கூறும்போது உடல் நலத்தின் மிக இன்றியமையாதது, மிக அடிப்படை உடல் தூய்மையாகும். இந்த மார்க்கம் உடல் தூய்மையை பற்றி நமக்கு வலியுறுத்துகிறது. தூய்மை என்பது ஈமானின் ஒரு பகுதி என்று இஸ்லாம் இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. எனவேதான் இஸ்லாம் சிறுநீர் கழிப்பதில் கூட ஒழுங்குமுறை கூறுகிறது. ஒரு முஸ்லிம் எத்தகைய வழியில் சிறுநீரை கழிக்க வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக அறிவுரையும் வழிகாட்டுதலையும் கூறுகிறது. அதே போல மருத்துவம், நோய் ஏற்பட்டால் சரியான முறையான ஒரு மருத்துவத்தையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இப்படி உடல் நலத்தை பேண வேண்டும், ஒரு முஸ்லீம் உடல் நலத்தோடு வாழ வேண்டும் எல்லாம் இந்த மார்க்கம் தெளிவான ஒரு வழிகாட்டுதலையும் அறிவுரையும் கூறுகிறது. அத்தகைய அறிவுரை ஏற்று வாழ வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எத்தனையோ பிரார்த்தனைகளை புரிந்தார்கள். அந்த பிரார்த்தனை மிக முக்கியமான பிரார்த்தனை சஹீஹ் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி. அல்லாஹுடைய தூதர் அதிகம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹுவே என்னை மன்னிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு அருள் புரிவாயாக, வஆஃபினி எனக்கு உடல் நலத்தை வழங்குவாயாக, வர்சுக்னி எனக்கு வாழ்வாதாரத்தையும் என்று அல்லாஹுடைய தூதர் நான்கு விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹ் மஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி என்று அல்லாஹுடைய தூதர் அதிகம் தன்னுடைய இறைவனிடம் பிரார்த்தனை புரிந்தார்கள். இந்த பிரார்த்தனை மிக முக்கியமான பிரார்த்தனை. அல்லாஹுடைய தூதர் வேறொரு விஷயத்தில் வருகிறது, இது இந்த உலக வாழ்வுக்கும் உன்னுடைய மறுமை வாழ்வுக்கும் போதுமானதாகும் என்றும் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். எனவே இத்தகைய வழியில் உடல் நலத்தை பேணுதல், உடல் நலத்தை வேண்டி அல்லாஹ்விடத்தில் அதிகம் பிரார்த்தனை புரியக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.